சில கிறிஸ்தவங்க குடிக்கிறாங்களே, சில கிறிஸ்தவங்க லஞ்சம் வாங்குறாங்களே, சில கிறிஸ்தவங்க அநியாயம் பண்றாங்களே, அவங்களுக்கு இயேசுக்கு சம்பந்தம் இல்லை. அவன் கிறிஸ்தவன் அல்ல, ஏமாற்றுகிறவன். வேதம் வாசிக்காதவன், ஜெபிக்காதவன், இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவன் கிறிஸ்தவனே அல்ல. கிறிஸ்தவன் என்றால் பரிசுத்த வாழ்க்கை வாழுகிறவன், பரிசுத்தமுள்ள தெய்வத்தை உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டவன், அவன் தான் கிறிஸ்தவன். பேர் மட்டும் கிறிஸ்தவ பேர் வைப்பதினால் கிறிஸ்தவன் அல்ல. சாராய் கடைக்கு போகிறவன் கிறிஸ்தவன் அல்ல. இயேசு அவனுக்குள் இருக்க முடியாது. இயேசு ஒரு மனிதனுக்குள் இருந்தால் அவன் எப்படி சாராய் கடைக்கு செல்ல முடியும்? அவன் எப்படி லஞ்சம் வாங்க முடியும்? அவன் எப்படி அநியாய சம்பாத்தியம் செய்ய முடியும்? பரிசுத்தம் உள்ள ஒரு தேவனை தனக்குள் வைத்துக் கொண்டு துன்மார்க்கமாய் வாழ முடியாது. கிறிஸ்தவன் என்று சொல்லிக் கொள்கிற எல்லாருமே கிறிஸ்தவர்கள் அல்ல. வேதத்தின்படி பாவத்தை விட்டு மனம் திரும்பி பரிசுத்த வாழ்க்கை வாழ அர்ப்பணித்தவர்கள் அவர்கள் தான் கிறிஸ்தவர்கள். யோசித்து பாருங்க. பரிசுத்தமுள்ள தேவனை ஆராதிக்கிறோமே, பரிசுத்தத்துக்கு நம் வாழ்க்கை ஒப்பு கொடுத்திருக்கிறோமா? அவர் பரிசுத்தமுள்ள தேவன். ஏன் ஆண்டவர் பரிசுத்தத்தை வற்புறுத்துகிறார் தெரியுமா? பரிசுத்தமா இருங்க. உங்களுடைய வாழ்க்கை முழுவதும் சகல காரியத்திலும் பரிசுத்தமாயிருங்கள். என் ஆண்டவர் சொல்ல காரணம் என்ன தெரியுமா?